சார் வணக்கம்.
வணக்கம்.
விஜய் மக்கள் சந்திப்பு நடத்தியிருக்காரு. வெளியில வரல வெளியில வரலன்னு சொல்லிட்டு இருந்தோம்.
ம்.
வெளியே வந்திருக்காரு, மிகப்பெரிய அளவுக்கு கூட்டம். எப்படி பாக்குறீங்க இது?
ஒரு என்ன சொல்றது, ஒரு ஃபேம் இருக்கிற ஆள், ஒரு ஒரு ஆக்டர். ஸோ அவரை பார்க்கணுன்ற ஒரு பெரிய கூட்டம் ஒன்று இருக்கும். அது இயல்பான ஒரு விஷயம்தான். ஸோ அப்போ அவர் வராரு வராரு அப்படின்னும் போது அதுக்கான ஒரு மாஸ் அப்பீல் ஒன்று இருக்குல்ல, அதுலேருந்து கூட்டம் கூடுறதா தான் வந்து நான் பார்க்குறேன். ஸோ ரெண்டு வந்து என்னன்னு சொன்னால், ரசிகர்கள் மனநிலைன்னு ஒன்று இருக்கும். நீங்கள் வந்து அவர் சொல்கிற எல்லா கருத்தையும் ஏற்றுக்கிட்டு வர மனநிலைன்றது ஒன்று, ரசிகர்கள் மனநிலைன்னு ஒன்று இருக்கும். அவரை பார்த்துட்டா போதும், ஜஸ்ட் பார்த்துட்டு போகலாம், நம்ம தெரு வழியாக வராராமே போயிடலாமே பார்த்துலாமேன்ற ஒரு கூட்டம் கூடுற ஏற்பாடும் வந்து இருக்கு. ஸோ அப்படிதான் நான் பார்க்குறேன். அது ஒரு பெரிய, இப்போ நீங்கள் வந்து சிரஞ்சீவி கட்சி ஆரம்பிக்கும் போது ஏகப்பட்ட கூட்டம் வந்துச்சு, அது எல்லாமே மெட்டீரியலைஸ் ஆயிடுச்சான்னு தெரில. ஸோ அந்த மாதிரி தான் வந்து நான் பார்க்குறேன். இதை ஒரு பெரிய அட்டென்ஷன் கொடுக்குற ஒரு விஷயமா நான் வந்து பார்க்குறேன்.
ஏன் ஆகாதுன்னு நினைக்கிறீங்க? பொதுவாக நிறைய பேர் அப்படி சொல்றாங்க, கூட்டம்லாம் ஓட்டாகாதுன்ற இந்த ஒரு டேர்ம் சொல்றாங்க. ஏன் மாறாது ஓட்டாதெல்லாம்?
இல்லை, இப்போ நீங்கள் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வந்து அதுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்குது. நீங்கள் வந்து ஆர்கனைசேஷனாக ஒரு அமைப்பாக வந்து அவங்க வலுவாக எந்த அளவுக்கு இருக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் வந்து நீங்கள் அதை மெட்டீரியலைஸ் பண்ண முடியும். ரெண்டு, ஒரு எலெக்ஷன்ல வந்து ஓட்டா மாறுறதுன்றது வந்து வெறும் கூட்டம் கூடுறதுனால மட்டும் கிடையாது. அது ஒரு பர்சன்டேஜ் வரும். நீங்க வந்து விஜய் விஜய் சொல்லிட்டாருன்னு சொல்லி ஒரு அஞ்சு பர்சன்டேஜோ நாலு பர்சன்டேஜோ எட்டு ஏதாவது ஒரு ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு வந்து போட்டு போவாங்க. பட் வந்து ஒட்டுமொத்த பப்ளிக்கையும் அட்ரஸ் பண்றதுக்குன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஓ பப்ளிக்கை அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து ஒரு ஏரியாவுக்கு போகணும், பூத் லெவல்ல போகணும், போய் கேம்பெயின் பண்ணணும். அதுக்கான ஸ்ட்ரக்சர் எல்லாம் இவங்க ரெடி பண்ணாம வந்து வெறும் கூட்டத்தினால மட்டுமே வந்து ஓட்டு வந்துருன்றதை வந்து நம்ப முடியல.
எம்ஜிஆர் காலத்துல எல்லாம் இப்படி தானே இருந்துச்சு. அவரும் ஒரு நடி, அவருக்கு பின்னணி திமுக இருந்தாலும் கூட ஒரு நடிகருங்கிறதுக்காக தான் பெரிய கூட்டம்லாம் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்திருக்க கூட்டமும் அந்த மாதிரி காலையில எட்டு மணி ஒன்பது மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரையும் வெயிட் பண்றாங்க அப்படின்னா இது சாதாரணமாக அப்படி கடந்து போயிட முடியுமா?
இல்ல, அப்படி பார்க்க வேண்டாம். அதாவது நான் எம்ஜிஆர் வந்து டிஎம்கேல இருந்து வெளில வராரு, ஒரு ரைவல் டீமா வராங்க. அப்ப என்னன்னா அவங்களுக்கு மாநிலம் முழுக்க இருக்கிற டிஎம்கேனுடைய ரேங்க் அண்ட் ஃபைலும் அவங்களுடைய ஸ்ட்ரக்சர்லயும் ஒரு உடைப்பு ஏற்படுது. அப்ப இங்க சரிபாதி நின்னுச்சுன்னா அங்க ஒரு சரிபாதி நிக்கும்ல. அப்ப மெட்டீரியலைஸ் பண்றதுக்கான ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர் இருக்கும். இப்ப நீங்க விஜய்க்கு வந்து அப்படி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கான்றது வந்து டவுட் தானே. இப்ப அவங்க பொறுப்பெல்லாம் கொடுக்குறாங்க, நியமனம்லாம் பண்றாங்க, அவங்க எல்லாருமே வந்து இங்க இருக்கிற அதே ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர் வச்சு ஒர்க் பண்ணிட முடியுமா? மாஸ் அப்பீல் இருக்கும், அதை நான் வந்து மறுக்கல. மாஸ் அப்பீல் வந்து எம்ஜிஆருக்கு இருந்ததுன்னு சொன்னா மாஸ் அப்பீலை வந்து ஆர்கனைசேஷனா ரெடி பண்றதுக்கான ஸ்ட்ரக்சரை வந்து அவங்க டிஎம்கேல இருந்து எடுத்துக்கிட்டாங்க. இப்ப விஜய்க்கு அப்படி ஒரு ஏற்பாடு இல்லையே.
இப்போ ஐடியாலஜிக்கல் ஃபைட் அப்படின்றது இருக்குமா? இப்போ இவர் ஒரு பாப்புலர் ஆக்டர் காலத்துக்குள்ள வந்திருக்காரு. என்னதான் மற்ற திராவிட கட்சிகள் வந்து சித்தாந்தம் பேசினாலும் அவங்களும் கூட இன்னைக்கு ஒரு சினிமேட்டிக் ஸ்டைலில் தான் எல்லாமே பண்றாங்க. அப்படி இருக்கும்போது ஐடியாலஜிக்கல் வாரா இருக்குமா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்?
இல்ல, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸை பொறுத்த வரைக்கும் இப்ப நீங்க வந்து இப்போ விஜய் வந்து ஒரு ஐடியாலஜிக்கல் ஸ்ட்ரகிள்குள்ளெல்லாம் அவர் வரல. அவரு அவருக்கான ஒரு எண்ணிக்கை என்ன வரும்ன்றதை ப்ரூவ் பண்ணணும்னு தான் எலெக்ஷன்ல நிக்கிறாரு. நீங்க வந்து கூட்டணிக்கு போவோமா போக மாட்டோமா அப்படின்ற பேச்செல்லாம் முடிச்சு கடைசியில அவங்க ஒரு ஸ்டேஜ்ல என்னன்னா, நாங்க ஏடிஎம்கே கூடவும் இல்லை பிஜேபி கூடவும் இல்லைன்னு சொல்லிட்டு போறதுக்கான விஷயமே என்னன்னா, அவங்களுடைய ஓட்டு எவ்வளவு வருது, இப்ப இந்த எலெக்ஷன்ல நம்ம நின்னா நமக்கு என்ன வாக்கு வரப்போகுது, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றதே அவங்க அதுக்கப்புறம் தான் தீர்மானிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த எலெக்ஷன் வந்து அவங்களுக்கு ஒரு டார்கெட்டு, அதை வச்சு வந்து அவங்க போக போறாங்கன்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணல. இது வந்து விஜய் தன்னைத்தானே ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு எலெக்ஷனா மட்டும்தான் இருக்குமே தவிர ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திடுவோம், இல்லாட்டி நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சிருவோம்னு அவங்க சொல்ற ரேஞ்சிலலாம் நான் வந்து அதை கணக்குல கொள்ளல. இது வந்து அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கும் திமுக தலைமையிலான கூட்டணிக்குமான தேர்தலாக தான் இந்த தேர்தல் இருக்க போகுது தமிழ்நாட்டுல. அது கண்டிப்பா ஐடியாலஜிக்கல் ஃபைட்டு தான். நீங்க வந்து பிஜேபியோட வந்து ஏடிஎம்கே போய் அலைன் ஆகி தமிழ்நாட்டுக்கு எதிரான ஒரு மனநிலையிலையும் இந்திய மக்களுடைய ஒற்றுமையை குலைக்கிற நிலையும் இருக்கிற பிஜேபியை அதிமுக போய் ஆதரிச்சு கூட நிக்குது. அப்ப அதற்கு எதிரான ஃபைட்டுன்றது வந்து ஐடியாலஜிக்கல் ஃபைட்டு தான். ஸோ எப்பவுமே தமிழ்நாட்டில் வந்து அந்த ஐடியாலஜிக்கல் ஃபைட்டு ரெகுலராகவே இருந்துட்டு இருக்கு. அதனால தான் நீங்க தொடர்ச்சியா மூணு ஆண்டுகளுமே பிஜேபியாலேயோ மற்ற எதிர்கட்சிகளாலோ வந்து ஒரு எம்பி சீட்டை கூட ஜெயிக்க முடியல. ஸோ ஐடியாலஜிக்கல் ஃபைட்டுக்கு இங்க இன்னும் வேல்யூ இருக்கு.
எந்த சித்தாந்தத்தின் பின்னாடி மக்கள் பெரிய அளவுக்கு திரண்டு நிக்கிறாங்கன்னு பாக்குறீங்க?
அதாவது ஒண்ணு வந்து என்னன்னா முற்போக்கு கருத்தியல் வந்து தமிழ்நாட்டுல இருக்கு. அந்த முற்போக்கு கருத்தியலோடு வந்து தமிழ்நாட்டு மக்கள் எப்பவுமே நிக்கிறாங்க. இப்ப அந்த முற்போக்கு கருத்தியலை உடைக்கிற வகையிலேயோ அல்லது தமிழக மக்களுடைய ஒற்றுமையை வந்து சிதைக்கணும்னு நினைக்கிற வகையிலேயோ இருக்கிறது எல்லாத்தையுமே தமிழக மக்கள் எதிர்த்து தான் நிக்கிறாங்க. ஸோ அப்படிதான் நான் வந்து இந்த ஃபைட் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்னொன்னு சொல்றாங்க, இந்த கூட்டத்தை வந்து அரசியல் படுத்தணும், அரசியல் படுத்தாத கூட்டம் ஆபத்தானதுன்றத இந்த விஜயோடைய மக்கள் சந்திப்புக்கு பிறகு நிறைய பேர் சொல்றதை பார்க்கும். என்ன அரசியல் படுத்துறதுன்னா என்ன? கூட்டம் வருது, இவங்க விஜய் ரசிகர்களா இல்லை இந்த கட்சி தொண்டர்களா மாறி சில ஆண்டுகள் தான் ஆயிருக்கும். ஆனா இங்க இருக்கக்கூடிய பள்ளி கட்டமைப்பு, கல்லூரி இதுலெல்லாம் படிச்சுட்டு தான் வராங்க. திராவிட இயக்கங்கள் உருவாக்கின பள்ளி கல்லூரிகள் தானே இங்க இருக்கு. அப்புறம் அவங்க அரசியல் படாம இருந்து இந்த ரெண்டு வருஷத்துல விஜய் வந்தோடனே அரசியல் பட்டுருவாங்களா?
இல்ல இப்ப என்னன்னா பள்ளி கல்லூரிகள்ல படிக்கிறதுன்றது வந்து நம்ம வேலைக்காக மட்டும்தான் படிக்கிறோமே தவிர அரசியல் படுத்துவதற்கான கல்வியாலாம் கல்வி நிலையங்கள் இல்லை. தமிழ்நாட்டுல வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட வலியுறுத்துறது என்னன்னா கல்வி நிலையங்கள்ல மாணவர் பேரவை தேர்தல் நடத்தணும்னு சொல்றோம். ஆனா திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ அதுக்கு தயாராகவே இல்லை. இன்னும் கேட்டா மாணவர் இயக்கங்கள் மூலமாகவும் மொழிப்போர் மூலமாகவும் தான் திராவிட இயக்கங்கள் இங்க வளர்ந்ததுன்னு சொல்றோம். ஆனா மாணவர்கள் அரசியல் படுவதை வந்து அவங்களே விரும்பல. ஏன் விரும்பலன்னா மாணவர்களோ இளைஞர்களோ அரசியலா தயாரானாங்கன்னு சொன்னா ஆளுகிற அரசுக்கு வந்து அது எதிர் எதிராகவே எப்பவுமே நிக்குது. ஸோ கல்வி நிலையங்களோ கல்லூரிகளோ நம்ம அடுத்த வருஷம் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறதுக்கான கல்வி அது கொடுக்குதே தவிர அரசியல் படுத்துவதற்கான களமாக கல்வி நிலையங்களே இல்லை. இன்னும் கேட்டா மழுங்கடிப்பதற்கான வேலையை தான் கல்வி நிலையங்கள் செஞ்சுட்டு இருக்குது. அதனால அது அரசியல் கல்வியை கொடுத்துருன்றது கிடையாது. இன்னொன்னு என்னன்னா இன்னைக்கு இருக்கிற புதிய தலைமுறை கிட்ட ஏகப்பட்ட டைவர்ஷனை வந்து இன்னைக்கு இருக்கிற முதலாளித்துவம் உருவாக்கி வச்சிருக்கு. உங்களுக்கு வந்து ஒரு போனை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கூட நீங்க வந்து ஒரே ஸ்ட்ரெச்சில் பார்க்க மாட்டீங்க. ஒரு காலத்துல வந்து நீங்க டிவி பார்க்கணும்னா ஒரு அரை மணி நேரம் ஒளியும் ஒளியக்கிறதுக்காக வெயிட் பண்ணணும். இன்னைக்கு அப்படிலாம் கிடையாது. எப்போ வேணாலும் நீங்க சேனலை மாத்தலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரு விஷயத்தை சிந்திக்கிறதுலயே டைவர்ஷன் வந்து இன்னைக்கு நம்ம நிறைய உருவாக்கி வச்சிட்டோம். அப்போ பொலிட்டிக்கலா கூட என்னன்னா வாட்ஸ்அப் செய்திகளை வச்சுக்கிட்டோ இல்லாட்டி வேற சில துணுக்கு செய்திகளை வச்சுக்கிட்டோ தான் இன்னைக்கு பேசுறது இருக்குதே தவிர ஒரு ஆழ்ந்த சிந்தனையோட வளர்றதை வந்து ஒரு தடுத்து தான் இருக்கிறாங்க. அது வந்து வாழும் வர்க்கம் சொல்ற முதலாளித்துவமும் அதுதான் செய்யுது, ஆட்சி பொறுப்புகளும் அதுதான் செய்யறாங்க. அப்ப அரசியல் ரீதியா இவங்க தயாராகிறதுன்றது இப்ப நீ என்னன்னா ஒரு கூட்டம் கூடுது, அவ்வளவுதான். அந்த கூட்டம் வந்து அரசியல் ரீதியா சிந்திச்சோ அது வந்து ஆமா இது சரி இது தப்புன்ற நிலையோ வந்து யோசிக்கிற அளவுக்கு அதை வந்து வளர்க்கறதுக்கான ஏற்பாட்டுல யாருமே இல்லைன்னு யோசிக்கிறேன்.
இந்த அரசியல் படுத்துதல்னா என்ன? எப்படி அவங்களை அரசியல் படுத்தணும்?
அதாவது ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சி அல்லது ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி, அதுக்கு எது உகந்ததா இருக்கும். ஸோ ஒரு சமூகத்தை நீங்க வந்து பின்னோக்கி இழுத்துட்டு போக முடியாது. பழமைவாத கருத்துக்களை நோக்கி நீங்க இழுத்துட்டு போகும்போது இல்ல இல்ல பழமைவாதம் தப்பு, நீங்க வந்து முன்னேறி போகணும்னு பெரியார் இங்க சொன்னது அரசியல் ரீதியான முன்னேற்றமான ஒரு கருத்து, கம்யூனிஸ்டுகள் சொன்ன கருத்து ஒரு முற்போக்கான கருத்து. அப்போ சமூகம் என்பது பின்னோக்கி போகாம, இப்ப நீங்க என்னன்னா இல்லைங்க பெண்கள் வந்து இத்தனை மணிக்கு மேல வெளில போகக்கூடாது, பெண்கள் வேலைக்கே போகக்கூடாது, நீங்க இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாது, நீங்க இந்த தெருவில் நீங்க நடக்கக்கூடாது, நீங்க தோல்ல துண்டு போட்டு போகக்கூடாது, இதெல்லாம் பழமைவாத பிற்போக்கு கருத்து. இந்த பழமைவாத பிற்போக்கு கருத்து எல்லாத்தையும் எதிர்த்து நிற்கிறது முற்போக்கான அரசியல். அதுதான் உண்மையில் அரசியல் படுத்துது. இப்ப நீங்க என்ன கும்பல் கலாச்சாரத்தை உருவாக்கிட்டு இருக்கு. நீங்க வந்து அரசியல், அதுவும் அரசியல் தான் சொல்றான். நீங்க வந்து பிஜேபி என்னன்னா கும்பல் கலாச்சாரம்னா கூட்டமா போனோம், அடிக்கணும், உதைக்கணும், எவன் சொன்னாலும் எதையும் கேட்கக்கூடாது. ஆனா ஜனநாயகம் என்பது எல்லாரும் சொல்ற கருத்தையும் உள்வாங்கி கொண்டு இந்த சமூகம் வளர்ந்து போறதுக்கு எது வேணுமோ அதை நோக்கி கொண்டு போறதுதான் ஒரு முற்போக்கான கருத்தியலா இருக்கும். அதுதான் அரசியல் படுத்துவதான நான் நினைக்கிறேன்.
இப்போ விஜய் வந்து அவருக்குன்னு தனிப்பட்ட கொள்கைகள் எதையும் உருவாக்கிக்கலைனாலும் திராவிட இயக்கங்கள் சொன்ன அந்த கருத்தை தான் அவர் ஓரளவுக்காவது மேடையில பிரதிபலிக்கிறாரு. அண்ணா, பெரியார் போன்ற தலைவர்கள் பத்தியும் பேசுறாரு. ஆனா அவர் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தையோ அல்லது தொழிலாளர்களுக்கான ஒரு கொள்கைகளையோ பிரத்யேகமா உருவாக்குன மாதிரி தெரியல. எதனால அதை பண்ணலைன்னு நினைக்கிறீங்க? இல்ல ஒருவேளை இந்த காலத்துக்கு அது தேவையில்லைன்னு நினைக்கிறாங்களா? ஏன்?
அதாவது தமிழ்நாட்டு கலாச்சாரம் வந்து மற்ற வட மாநிலங்கள்ல இருக்கிற கலாச்சாரத்தை விட ஒரு முன்னேறிய கலாச்சாரமான முன்னேறிய கலாச்சாரம். சமூக சீர்திருத்த இயக்கங்கள் வந்து இங்க அதிகமாகவே வந்து ரோல் பிளே பண்ணியிருக்கு. அதுல கம்யூனிஸ்டுகளும் வந்து நிறையவே ரோல் பிளே பண்ணிக்கிறாங்க. நீங்க வந்து சீனிவாசராவ் வந்து தஞ்சாவூர்ல ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான போராட்டத்தை நடத்தும் போதுதான் வெண்மணியில வந்து படுகொலை செய்யப்படுறாங்க விவசாயிகள். கூலி உயர்வுக்கு தான் போராட்டம் நடத்துறாங்க, ஒடுக்குமுறைக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க. அடிச்சா திருப்பி அடின்னு சொல்ற முதல் யாருன்னா சீனிவாசராவ் தான் சொல்றாரு. ஏன் அடிச்சா திருப்பி அடின்னு சொல்றாருன்னா, நீங்க எதிர்த்து கேள்வி கேட்டாலே சாணிப்பாலை வயிற்றுல ஊத்துறதும் கெட்டி வச்சு சாட்டையில அடிக்கிறதும் அங்க இருந்துட்டு இருந்த நிலவரம். அப்ப அதை எதிர்த்து வந்து அவங்க போராட்டம் நடத்துறாங்க. தவிர்க்க முடியாத வகையில உங்களுக்கு தமிழ்நாட்டுல என்னன்னா, நீங்க வந்து இந்த முற்போக்கு கலாச்சாரத்தை பேச வேண்டிய கட்டாயத்துல போய் வந்து எல்லாருமே நிக்கிறாங்க. நீங்க வந்து அப்படி ஒரு பேச்சு பேச்சு இல்லை அப்படின்னு சொன்னா இது வேற யாரோ பான்ற வந்து ஒரு சிந்தனை வந்து தமிழ்நாட்டுல வந்தது. முற்போக்கான ஒரு கருத்தியல் இங்க இருந்துட்டு இருந்தது. கம்யூனிச கருத்தா வந்து ஏன் வந்து எல்லாரும் பேசுறதுக்கு தயங்குறாங்கன்னா, அது வந்து யாருகிட்ட இருந்து இவங்க பணம் வாங்கி அரசியல் நடத்தணுமோ அந்த அரசியலுக்கே எதிரானதா கம்யூனிச கருத்துக்கள் இருக்கு. அப்போ வந்து அதை நேரடியா அவங்க எல்லாரும் பேசிட மாட்டாங்க. வேணா மறைமுகமா பேசுவாங்க, நானும் கம்யூனிஸ்ட் தான் சொல்லுவாங்க, நானும் தொழிலாளர்களுக்காக தான் நிக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனா யதார்த்தம் அப்படியானதா இல்லையே. நீங்க பேச்சுக்கும் செயலுக்குமே வந்து நிறைய வித்தியாசம் இருக்கு. சில பேர் பேச்சுக்கு பேசுறாங்கன்னா கூட, சோ நீங்க விஜய் கூட என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற திராவிட அரசியலும் இங்க இருக்கிற முற்போக்கு அரசியலையும் நீங்க பேசாம போனா நீங்க அந்நியப்பட்டு போயிடுவீங்க.
பிஜேபி கூட போய் கூட்டணி வச்சீங்கன்னு சொன்னா இதோட முடிஞ்சு போச்சுன்ற ஒரு சிந்தனை வந்துரும் அப்படின்றது கூட அவங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கு. ஸோ அந்த அளவில் தான் அவங்க பேசுவாங்களே தவிர அதை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு போறது அவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு அச்சம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படியான ஒரு அரசியல் சக்தியா விஜய் இருப்பார்னு பாக்குறீங்க?
இல்ல, நான் எனக்கு முதல்ல நான் சொன்ன மாதிரிதான், அவர் வந்து அவருடைய பலத்தை வந்து எடை போட்டுக்கிறதுக்கு வந்து இந்த தேர்தல் அவருக்கு பயன்படும். அவர் அந்த நினைப்புல தான் இருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ விஜய் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில எனக்கு எவ்வளவு ஓட்டு உழுது அப்படின்றத வந்து அவர் நிரூபிப்பதற்கான ஒரு தேர்தலா மட்டும்தான் விஜயினுடைய இந்த தேர்தல் அரசியல் இருக்குமே தவிர, தமிழ்நாட்டினுடைய அடுத்த ஆட்சி பொறுப்புக்கு யார் வர போறாங்கன்றதை தீர்மானிக்கிற வகையில அவருடைய தேர்தல் அரசியல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜய்க்கு இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை.
இப்போ விஜயகாந்தும் முதல் தேர்தலில் வந்தப்போ ஒரு எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாரு, அவர் மட்டும் ஜெயிச்சார். அப்படியான ஒரு தாக்கம் கூட இருக்காதுன்னு பாக்குறீங்களா?
இல்ல, இப்ப நீங்க விஜயகாந்த் கூட என்னன்னா, இப்ப நீங்க விஜய்க்கு இருந்த ஸ்ட்ரக்சரை விட விஜயகாந்துக்கு வேற ஸ்ட்ரக்சர் இருந்தது. அவர் வந்து அவருடைய ரசிகர் மன்றங்கள் எல்லாத்தையும் என்னன்னா ரொம்ப வைப்ரண்டா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாரு தேர்தல் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும். விஜய்க்கு வந்து அப்படி வைப்ரண்டா ஃபாலோ பண்ற ரசிகர் மன்றங்கள்லாம் அவருக்கு கிடையாது. விஜய் விஜயகாந்த் வந்து ஒன் டு ஒன் வந்து போய் டீல் பண்ணுவாரு. அந்த அவருடைய ரசிகர் மன்றங்களை வந்து சமூக நல இயக்கங்கள்ல வந்து ஈடுபடுத்திட்டு இருந்தாரு. இதெல்லாம் அப்ப இருந்தது. அவர் கூட்டம் நடத்துவாரு. அந்த அவங்க சிம்பலை போட்டு நீங்க வந்து அவங்க கட்சி கொடி சிம்பல் எல்லாமே அவங்க சங்கத்துல இருந்து வந்தது தானே, அவங்க ரசிகர் மன்றத்துல இருந்து வந்தது தானே தவிர புதுசாலாம் வந்து அவர் எதுவுமே பண்ணல. இவர் இப்பதான் புதுசா கொடி கொண்டு வராரு, இப்பதான் வந்து உங்களுக்கு சிம்பலை கொண்டு வராரு. விஜயகாந்த் அதுக்கு முன்னாடி அதெல்லாம் வச்சுட்டு இருந்தாரு. ஸோ விஜயகாந்த் என்னன்னா அவருடைய ரசிகர் மன்றங்களை ரெகுலர் ஃபாலோ அப்ல இருந்தாரு. ஒரு ஸ்ட்ரக்சரை வந்து உருவாக்கி வச்சிருந்தாரு. நான் திரும்ப திரும்ப சொல்றதுன்னா அந்த அமைப்பு வந்து ரொம்ப முக்கியம், ஒரு ஸ்ட்ரக்சர் ரொம்ப முக்கியம் ஒரு கட்சிக்கு. அது இல்லைன்னா அவங்களால அதை வந்து மெட்டீரியலைஸ் பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
முதலமைச்சரும் ரியாக்ட் பண்ணியிருக்காரு. அவருடைய அறிக்கையில வந்து ஒரு கும்பலா போயிட்டு பொதுமக்களுக்கு இடையூறு தரக்கூடியவர்கள் நாங்கள் அல்ல, இது கொள்கை கூட்டம் அப்படின்னு இதுவரையும் அமைதியா இருந்தாங்க.
ம்
இன்னைக்கு முதலமைச்சர் ரியாக்ட் பண்ணியிருக்காரு, பல அமைச்சர்கள் வந்து விஜய் பத்தி பேசுறாங்க அப்படின்னா அப்ப ஏதோ ஒரு தாக்கத்தை அவர் ஏற்படுத்த போறாரு, அதனாலதான் அவங்க ரியாக்ட் பண்றாங்கன்னு ஒரு தரப்பு சொல்றாங்க.
இல்ல, இப்ப நீங்க வந்து ஒரு ஆளும் கட்சி அப்படிங்கிற அடிப்படையில இளைஞர்களை வந்து நீங்க ஆர்கனைஸ் பண்ண வேண்டிய பொறுப்பும் கடமையும் அவங்களுக்கு இருக்கு. ஏற்கனவே அவங்களுக்கு கன்சாலிடேட் ஆகி இருக்கிற ஓட்டுன்றது வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்ன்றது இருந்தாலும் பொதுவா இருக்கிற புதிய வாக்காளர்களை வந்து அவங்க உள்ள கொண்டு வர வேண்டிய தேவை வந்து திமுகவுக்கு இருக்கு. அப்ப கட்டாயம் வந்து அதை அவங்க அட்ரஸ் பண்ணி சில வார்த்தைகளை வந்து பேசுவாங்க. இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும்னா எந்த வித ஒரு கட்டுப்பாடும் இல்லாம அநாகரிகமான முறையில நடந்துகிட்ட மாதிரிதான் அந்த கூட்ட ஏற்பாடுகளே இருக்கு. நீங்க அவர் விஜய் அத்தனை வாட்டி கத்துனாலும் மரத்துல ஏறி நிக்கிறவன் மரத்துல ஏறி நின்று தான் இருக்கிறான், தொங்கிட்டு இருக்கிறவன் தொங்கிட்டு தான் இருக்கிறான். அவரே சொன்னா கூட ஏறி அவன் வண்டியில குதிக்கிறதுக்கு எல்லாரும் பண்றான். ஒரு பத்திரிகையாளர் போய் பேட்டி எடுத்துனுக்கிறாரு, இவன் கழுத்துல இருக்கிற டவல் எடுத்து அவர் மேல போற ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் லைவ் கொடுத்துட்டு இருக்கிறாரு, அந்த டைம்ல போய் போடுறான். அப்ப அவனுக்கு வந்து ஒரு மினிமம் டீசென்சி கூட இல்லாத ஒரு சூழல் தான் இருக்கு. அப்ப அந்த கூட்டத்தை வந்து நீங்க என்ன சொல்லுவீங்க? நீங்க ஒரு கும்பல் கலாச்சாரம்னு பேசும்போது நீங்க ஒரே கோரஸ்ல வந்து சவுண்ட் பண்ணிட்டு நீங்க போறது மட்டுமே ஒரு அரசியல் இயக்கத்தினுடைய வேலையா இருக்காதுல்ல. ஸோ அரசியல் இயக்கம் அப்படின்னு சொன்னா அதற்குன்னு ஒரு கொள்கை இருக்கணும், அதை அவன் புரிஞ்சுக்கணும், அவன் செயல்படுத்துவதற்கான இடத்துல இருக்கணும். கும்பல் கலாச்சாரத்தை வந்து நீங்க வளர்த்துட்டே போனீங்கன்னா அதுவே இந்த சமூகத்திற்கு ஆபத்துன்னு நான் நினைக்கிறேன். நீங்க வந்து ஒரு ஒரு படம், ஒரு காட்சி, இதை வச்சு மட்டுமே நீங்க எல்லாத்தையும் கொண்டு போயிட முடியும் அப்படின்னு சொன்னா சமூகத்துக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க? நீங்க சமூகத்துக்கு என்ன சொல்றதுக்கான ஏற்பாடே கிடையாது. நீங்க வர ஆட்கள் எல்லாருமே குடும்பத்தையோ அல்லது ஒரு வாழ்க்கையோ எப்படி நடத்துவான்ற சந்தேகம் வருது இல்ல. நீங்க ஒரு ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் பேட்டி கொடுத்தாரு, அவர் மேல நீங்க ஒரு துண்டை தூக்கி போடுவீங்க, அவரே வந்து நீங்க இது பண்ணுவீங்கன்னா ஒரு சாதாரண ரோட்ல போற ஒரு ஒரு பெண்ணையோ ஒரு சமூக ஒரு சாதாரண மக்களையோ நீங்க என்ன பண்ணுவீங்க? ஆன் லைவ் கேமரால நீங்க அப்படி பண்றீங்கன்னா கேமரா இல்லாத இடத்துல ஒரு கும்பல் கலாச்சாரத்தோட நீங்க என்ன பண்ணுவீங்க? ஸோ இதெல்லாமே நம்ம வந்து எதிர்கொள்ள வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அவங்க கவுண்டர் கொடுக்கறதுன்றது வந்து ஒரு இளைஞர்களுக்கு விடுக்கிற செய்தியா கூட நான் பாக்குறேன். இப்படிலாம் இருக்காதீங்கப்பா, நீங்க ஏதாவது ஒரு பாயிண்ட்ல வந்து நின்று வேலை செய்யுங்கன்றதை வந்து சொல்றதா தான் நான் பாக்குறேன். ரெண்டு, ஒரு அரசியல் கட்சி அப்படிங்கிற அடிப்படையில் இளங் இளம் ஓட்ட வாக்காளர்களை ஏதோ ஒரு பக்கம் தள்ளிடக்கூடாதுன்ற ஒரு அச்சமும் வந்து அவங்களுக்கு இருக்கும். நம்ம கிட்ட அவங்க வரணுன்ற விருப்பமும் அவங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதே நேரத்தில் அந்த தொடக்கத்தில் கேட்ட கேள்வியோட தொடர்ச்சியாக தான் நான் இதை பார்க்குறேன். இப்போ இங்கே மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு ஜாதிய அமைப்புகள் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்கன்னா அங்கேயே நம்ம இந்த மாதிரியான க்ரௌடை பார்க்க முடியுது. நடிகர்கள் வந்தாலும் இது நடக்குது. இதை மாதிரி தொடர்ந்து பல செக்டார்ஸ்ல இருக்கு இல்லையா? இது என்னமோ விஜய் மட்டும் இல்லை, விஜய் தான் இதுக்கு பொறுப்புன்னு சொல்லிட முடியுமா? இல்லை ஒரு சமூகமாகவே அங்கே பிரச்சனை இருக்குன்னு பார்க்குறேன்.
அதாவது நான் திரும்ப திரும்ப ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டே இருக்கிறேன், கும்பல் மனப்பான்மைன்னு ஒண்ணு சொல்றோம். நீங்க வந்து பாஜக ஆர்எஸ்எஸ் பண்றது ஒரு கும்பல் மனப்பான்மையோட ஒரு இது. கூட்டமா போனோம், நான் ஏதாவது ஒரு அரசியலை நான் சொன்னேன்னு சொன்னா நான் அந்த அரசியலை எதிர்த்து எவன் எது பேசினாலும் நான் வந்து அடிப்பேன். சாதி ரீதியான அணி திரட்டலும் ஒரு கும்பல் கலாச்சாரம் தான். தனியா போகும்போது ட்ரிபிள்ஸ்ல போனா பயந்து பயந்து போறவன் ஒரு தலையில வந்து அந்த சாதி கொடியை கட்டிட்டு போனவன்னா சவுண்ட் விட்டு மூணு பேர் நாலு பேரா சேர்ந்து போறது, வாகனத்துக்கு மேல ஏறி போறதுன்றதெல்லாம் என்னன்னா ஒரு கும்பல் கலாச்சாரத்தினுடைய கும்பல் மனப்பான்மையுடைய ஒரு வெளிப்பாடு தான். அப்ப அதையே ஒரு அரசியல் கட்சி செய்யணும்னா ஒரு சாதி ரீதியா அணி திரட்டுவதற்கு மத ரீதியா அணி திரட்டி வெறி ஊட்டி நீங்க வந்து பண்றது எப்படி தப்போ, அதே மாதிரி என்னன்னு சொன்னா நான் வந்து ஒரு அரசியல் கட்சியில இருக்கிற கூட்டத்தை நான் பண்ணுவேன்னா நீங்க உங்களுடைய பலத்தை காட்டுவதற்கோ இல்லாட்டி நான் பாரு இவ்வளவு பேரை திரட்டிட்டேன்னு சொல்றதுக்காகவோ இப்படி ஒரு செட்டை நீங்க வந்து என்கரேஜ் பண்ண முடியாதே. இது வந்து சமூகத்திற்கு ஆபத்து இல்லை. இந்த தலைமை நீங்க இந்த கூட்டம் தான் உங்களுக்கு கட்சியில வந்து முன்னணி ஊழியர், இந்த கூட்டம் தான் நாளைக்கு உங்க கட்சியை வழி நடத்த போகுதுன்னா இந்த சமூகத்தை இந்த மாதிரி மோசமா தான் அது வழி நடத்தும். ஒரு குறைந்தபட்சம் தலைவர் சொல்றதை கேட்டு சேர்ல உட்கார கூட முடியாதவன் மரத்துலதான் தொங்குவோன்றதை வந்து எப்படி நீங்க ஏத்துக்க முடியும்? நீங்க ஒரு தலைவர் சொல்றாரு, கட்சியினுடைய தலைவர் சொல்றாரு, டேய் மேல தொங்காதரா எகிரி உலாதரான்றாரு, ஆனாலும் நான் அப்படிதான் தொங்குவேன்றவனை நீங்க என்ன பண்ண முடியும்? நீங்க எதை எப்படி அவனை கண்ட்ரோல் பண்ணுவீங்க? அவன் தான் இந்த சமூகத்தை நாளைக்கு கண்ட்ரோல் பண்ண போறான், அவன் தான் எங்க கட்சி தலைவர், அவன் தான் எங்க கட்சிக்கு எல்லாம் சொன்னீங்கன்னா அவன் எப்படி இந்த சமூகத்தை வந்து வழி நடத்துவான்? வழி நடத்துபவர்களுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்குல்ல. வழி நடத்துபவர்கள் வந்து தற்குறிகளா இருக்க முடியாதுல்ல, தற்குறிகள் வழி நடத்த முடியாது. அப்ப தற்குறிகளா இல்லாம அவங்கள வந்து அரசியல் படுத்தி கொண்டு வர்றதுன்றது ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு. அப்ப அவங்க வந்து இன்னர், இப்ப நம்ம சொல்றதுன்னா ஒரு இப்ப எங்க மார்க்ஸ் கட்சி, நாங்க கட்சியில இல்லைன்னா இன்னர் பார்ட்டி மீட்டிங், நீங்க ஒரு ஹால் மீட்டிங் நடத்தி ஒரு வழிமுறையை உருவாக்கி நீங்க இப்படிதான் பண்ணணும், வரக்கூடிய தொண்டர்களை நீங்க இப்படி கொண்டு வாங்க, ஸ்ட்ரக்சர் பண்றது இருக்குல்ல, அந்த ஸ்ட்ரக்சரை வந்து அவங்களால கொண்டு வரவே முடியலையே. இப்ப நீங்க மாசா வந்து நீங்க ஏதாவது இப்படி பண்ணிட்டு போ அப்படின்னு சொன்னா அது சமூகத்துக்கு என்ன பயனை கொடுக்க போகுது?
ஒரு தொழிற்சங்கங்கள் கட்டமைக்கிறது வந்து எல்லா கட்சிகளுமே பண்ணுவாங்க. இங்க விஜய் கட்சியில இதுவரையும் அப்படி எதுவும் உருவாக்குன மாதிரி தெரியல. அது எப்படி ஒரு கட்சியில அது எவ்வளவு முக்கியமானது தொழிற்சங்கம் அமைக்கிறது?
இல்ல, நீங்க பெரும்பகுதி சமூகத்துல இருப்பவர் வந்து தொழிலாளர்கள் தான். அப்ப தொழிலாளர்களை வந்து அவங்க அணி திரட்டுவதற்கான ஏற்பாடுகள் அதான் சொன்ன மாதிரி அவங்களுக்கான அமைப்பு முறையில வெறும் தேர்தல் அரசியலை மட்டுமே மையப்படுத்தி செயல்படக்கூடியதா தான் நான் பாக்குறேன் இப்போ வரைக்கும். தேர்தல் அரசியலை மட்டும் மையப்படுத்துவதுன்றது வந்து ஒரு கட்சி கிடையாது. நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்துட்டீங்கன்னா கூட சீர்திருத்த இயக்கங்கள்ல அவங்க வந்து சில கருத்துக்களை முன்மொழிவாங்க. மற்ற பல விஷயங்களை நீங்க பெண்கள் அமைப்பு தனியா வச்சு அவங்களுக்கான கோரிக்கைகள் என்னன்றதை பேசுவாங்க. இதனால எல் சமூகத்தில் இருக்கிற அனைத்து பிரிவினருடைய கோரிக்கைகளை உள்வாங்குவதும், அதற்கு தேவையானதைகளை ஆட்சி பொறுப்பில் இருக்கும்போது செய்வதும், ஆட்சி பொறுப்பில் இல்லாத போது அந்த தேவைகளை ஒட்டி போராட்டத்தை முன்னெடுப்பதும் தேவையா இருக்கு. இப்ப இவர் என்னன்னா வெறும் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எனக்கு எவ்வளவு ஓட்டு வரும்ன்றது மட்டும்தான் அவரோட கணக்கே தவிர அதை தாண்டி வந்து அதுல வேற எதுவுமே இருக்கிறதா நான் பார்க்கல. அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எனக்கு வர வேண்டிய வாக்குகள். அப்ப அந்த சமூகத்துக்கு நீங்க ஏதாவது செய்யணும்ன்றது எங்க இருக்கு? நீங்க சிஎம் சீட்ல உட்காந்தா மட்டும்தான் நீங்க வந்து மக்களுக்கு வேலை செய்ய முடியுமா? நீங்க ஒரு அரசியல் கட்சி என்ற அடிப்படையில மக்களுக்கு நீங்க வேலையே செய்ய முடியாதா? இப்ப மக்களுக்கான கோரிக்கை என்னன்றதே நான் காதுல கேட்க மாட்டேன். தேர்தல் அரசியலாக மைய மையமா வச்சு யாரெல்லாம் விமர்சிக்கணுமோ எனக்கு வாய்க்கு வந்த மாதிரி நான் விமர்சிச்சுட்டு ஓட்டு வாக்குறதுக்கான ஏற்பாடை மட்டும்தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அதனால அவர் வந்து தொழிற்சங்கம் ஆரம்பிப்பாரு, மாணவர்களுக்கு இயக்கம் உருவாக்குவாரு, பெண்களுக்கு இயக்கம் உருவாக்கி அவங்களுடைய கோரிக்கைகளை கேட்பாருன்ற எதிர்பார்ப்புலாம் எனக்கு இல்லை.
இப்போ இன்னொன்னு சொல்றாரு, சாத்தியமில்லாத விஷயங்களை நாங்கள் தேர்தல் அறிக்கையில சொல்ல மாட்டோம், எது பிராக்டிக்கலா சாத்தியமோ அதை மட்டும் தான் நாங்கள் சொல்லுவோம். இப்போ இருக்க ஆட்சியாளர்கள் வந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத விஷயங்களை சொல்லி மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்குறாங்க, நாங்கள் அப்படி பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்காரு.
இல்ல, இப்ப என்ன சொல்லுவோன்றது வந்து அவர் இனிமேல் தான் சொல்ல போறாரு. நீங்க தேர்தலில் நாங்க அதெல்லாம் வந்தா அடுத்தது தேர்தல் கால வாக்குறுதின்னு ஒண்ணு வரும். நீங்க இப்ப வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது நீங்க சொல்றது எல்லாமே கொள்கைகள் தான். அதை சிலதை வந்து அவர் மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பேசிட்டு போயிருக்கிறாரு, நாங்க அதெல்லாம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது கொள்கைகள் தான். தேர்தல்னு வரும்போது ஒரு ஐந்தாண்டு காலகட்டத்துக்குள்ள என்ன நிதி வளம் தமிழ்நாட்டுக்கு இருக்கு, அதை வச்சு என்ன செய்ய முடியுன்றது தான் வந்து நீங்க தேர்தல் கால வாக்குறுதியா கொடுக்க முடியும். என் கட்சிக்கான கொள்கை வேற. நீங்க தமிழக இந்தியாவில வந்து புரட்சி நடத்தணுன்றது எங்களுடைய கொள்கை, ஆஹ் எங்களுடைய திட்டம். நீங்க புரட்சி நடத்த போறோம்னு சொல்லிட்டு நாங்க போய் சொல்ல முடியாது. நான் இந்த நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்து என்னெல்லாம் செய்வோன்றதான் தேர்தல் கால வாக்குறுதியா கொடுக்க முடியும். இப்ப தேர்தல் கால வாக்குறுதிகள்ல இது வரைக்கும் இருக்கிற அரசியல் கட்சிகள், இப்ப நீங்க வந்து இப்ப கூட திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்றேன்னா, நாங்கள் தேர்தல் காலத்தில் கொடுத்த வாக்குறுதிகள்ல இத்தனை சதவீதத்தை நிறைவேற்றிட்டோன்றாங்க. நாங்க திரும்ப கேட்கிறோம், இன்னும் நிறைவேற்றாது கொஞ்சம்லாம் இருக்கு, அதெல்லாம் ரொம்ப முக்கியமான கோரிக்கை. ஆசிரியர்கள் வந்து நீங்க அவங்களுக்கான நிரந்தரப்படுத்துவது, போக்குவரத்து தொழிலாளர்களோட கோரிக்கை, இந்த கோரிக்கைகள்லாம் நீங்க இன்னும் செய்யணும்னு நம்ம வலியுறுத்துறோம். அப்ப வாக்குறுதிகள் கொடுக்கும்போது அவங்க ஒரு கணக்குல இருந்து கொடுக்குறாங்க. ஸோ எல்லா அரசியல் கட்சிகளுமே நிறைவேற்றுவதை கொடுக்கணுன்றது வந்து கட்டாயம். நீங்க அவர் சொல்றதை நான் வரவேற்கிறேன், நீங்க வந்து கொடுங்க. ஆனா என்ன பண்ண போறீங்கன்றது நீங்க சொல்லும் போதுதான் தெரியும். நீங்க வந்து எல்லாரையும் விமர்சிச்சுட்டே இருக்கலாம், விமர்சிக்கிறது ஈஸி, செயல்படுத்துவது தான் ரொம்ப முக்கியம்.
நன்றி சார்.
நன்றி.